விலங்கு போட்டு அவனை கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரி எடுத்துன்னு அட்மிட் பண்ணுறங்க, தமிழ்நாடு பிழைக்கும். பிளாக் பெல்ட் வாங்கினவன் பச்சை பெல்ட் வாங்கினவன் ஒரே அடி எல்லாம் விழுந்துட்டான். இது இதுவாது பாதி கற்பனை. இங்கேருந்து இலங்கைக்கு போயிட்டானா. பிரபாகரன் கூட உட்காந்துக்கிறானா, மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு அவர் கேட்டுக்கிறாராம். ஏன்னா அவர் மான் கறி முயல் கறி வேட்டையாடுறது தானே. பதினெட்டு பேரோட காட்டுக்கு போனான் எங்கள் அண்ணன் பிரபாகரன். பதினெட்டு பேரோடு காட்டுக்கு போய் ஒரு நாட்டையே ஆட்டி படைத்த ஒரு தமிழன் உலகில் வாழ்ந்தான் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் பிரபாகரன். அவன் பக்கத்தில் உட்காந்துருக்காரான். திடீர்னு தட தட தடன்னு ஒரே துப்பாக்கி சவுண்டான். ராணுவம் வந்து சுடுதான். அதில் இருக்கிற விடுதலை புலி, சார் சார் ஒரே ஒரு செல்பின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்களாம். அடங்கோத்தா டேய், ஆ இது எந்த ஊர்டா இது? தமிழ்நாடுடா இது. வேற எங்கன்னா போய் இந்த பொய் சொல்லலாம்ல. இப்போ அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே நம்ம மாசம் அண்ணங்கிட்ட ஒரு டைம் வாங்கி, யாருக்கு சொல்கிறேன் இதை, நம்ம மாவட்ட செயலாளருக்கு தான். மாச அண்ணங்கிட்ட ஒரு டைம் வாங்கி அவன் எங்கே இருக்கிறான்னு அவனுக்கே தெரியாமல் போய் அவனை நான் விலங்கு போட்டு அவனை கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரி எடுத்துன்னு அட்மிட் பண்ணுறங்க, தமிழ்நாடு பிழைக்கும்.